அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் பதவி குறித்து வீண் வதந்தி பரப்பப்படுவதாகவும், விரைவில் அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் கழக செய்தித் தொடர்பாளர் திரு சி. பொன்னையன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள அ.இ.அ.தி.மு.க. தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய திரு பொன்னையன், அ.இ.அ.தி.மு.க.வில் வெற்றிடம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும், தொண்டர்களை காக்கின்ற, மக்களை காக்கின்ற பொதுச் செயலாளர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் தெரிவித்தார். கட்சியை நடத்துவது ஒன்றரை கோடி தொண்டர்களே என்றும் திரு பொன்னையன் குறிப்பிட்டார்.
இவர் வரலாம், அவர் வரலாம் என்று பரப்பப்படும் செய்திகள் எல்லாம் வெறும் வதந்திகளே, அவற்றில் உண்மை இல்லை. மாபெரும் அனைத்திந்திய அதிமுக எனும் புனித இயக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்களின் அடிச்சுவட்டில், மாண்புமிகு அம்மா அவர்களின் மீது தெய்வப்பற்று மிக்க கழக தொண்டர்களையும் அனைத்து தரப்பு மக்களையும் காத்திடும் வகையில் பொதுச் செயலாளர் ஒருவரை கழகம் விரைவில் தேர்ந்தெடுக்கும். அனைத்திந்திய அதிமுக அளப்பரிய ஒற்றுமை நிறைந்த ஒரு கொள்கை கோட்டை. இதில் இவர்தான் பொதுச் செயலாளர், அவர்தான் பொதுச் செயலாளர் என்ற ஒரு நிலையே உருவாகவில்லை. வதந்திகள் மட்டுமே பரப்பப்படுகின்றன. இதை தெளிவுபடுத்துகிறேன்.